பொதுவா புத்தகம் வாசிக்கிற குழந்தைங்களுக்கு எழுதுறதுலயும் ஆர்வம் இருக்கும். அப்படி எழுத்தார்வம் இருக்கிற குழந்தைகளை ஊக்கப்படுத்துறதுக்கான சில டிப்ஸ்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கோல்டன் ரூல், அவங்களோட எல்லா மிஸ்டேக்ஸையும் கரெக்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. குட்டி எழுத்தாளர்களுக்கு தேவை ரீடர் தான், எடிட்டர் இல்ல. உங்க குழந்தையோட முதல் வாசகரா இருங்க. நன்றாக எழுதியிருக்கும் விஷயங்களை குறிப்பிட்டு பாராட்டுங்க. ரெண்டாவது டிப்ஸ், யாரும் பிறக்கிற போதே பெரிய ரைட்டர் கிடையாது. பிராக்டிஸ் தான் அவங்கள பெரிய ஆளாக்குது. தொடர்ந்து அவங்கள எழுதி எழுதி பிராக்டிஸ் பண்ண வைக்கும் போது கான்பிடன்ஸ் அதிகரிக்கும். அவங்க சிந்தனைகளை தூண்டுற மாதிரி தலைப்பு, சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் சொல்லி எழுத வைக்கலாம். மூணாவது கூட்டு வாசிப்பு. நல்ல எழுத்தாளர்கள் எல்லாம் சிறந்த வாசகர்களா இருந்தவங்க தான். உங்க குழந்தைக்கு கதை, கவிதை, கட்டுரைகளின் வாசிப்பு இன்பத்தை அறிமுகப்படுத்துங்க. கூட்டு வாசிப்பு தான் அதுக்கு சிறந்த வழி. அப்பா சத்தமா வாசிக்க, அம்மா அதனுடைய அர்த்தத்தையும் நுட்பத்தையும் அறிமுகப்படுத்த, குழந்தைங்க அதை கேட்க இலக்கிய ஜாமிங் நடத்தி பாருங்க. நாலாவது வொக்காபுலரி நோட்புக். இந்த வில்லாளிக்கு அம்பு மாதிரி எழுத்தாளனுக்கு சொற்கள். குழந்தைகளுக்கு ஆர்வமூட்டுற புதிது புதிதான வார்த்தைகள், பதங்கள் இதையெல்லாம் ஒரு நோட்டுல தொடர்ந்து எழுதி வைக்கிற வழக்கத்தை ஊக்கப்படுத்துங்க. கையினால எழுதுறதுனால அவங்களோட வொக்காபுலரி ஸ்ட்ராங் ஆகும். எந்த இடத்துல எந்த வார்த்தைய பயன்படுத்தினா சரியா இருக்கும்னு அவங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஐந்தாவது வாய்விட்டு வாசித்தல். இலக்கிய ஆக்கங்களை சத்தமா வாய்விட்டு வாசிக்க வைத்தல், சொற்களோட ஓசை நயம், சந்த அமைப்பு, மொழியில் உருவாகும் இசைத்தன்மை குறித்த உணர்வு இதனால் ஏற்படும். ஆறாவது ஸ்டாப் ப்ரமோஷன். நம்ம கிட்ட இருக்கிற செல்வாக்கு, பண வசதி இதையெல்லாம் வச்சு அவங்க சீக்கிரமா அவங்கள லான்ச் பண்ணி பிஆர் பண்ணி அவங்கள பத்தி அவங்களுக்கே மிகையான எண்ணத்தை உருவாக்கிடக்கூடாது. அவங்களே எழுதி விமர்சனங்களை எதிர்கொண்டு அவங்களுடைய எழுத்தின் பலத்தில் நிக்கிற ஆளாக்கணுமே தவிர இன்ஸ்டன்ட் கிராட்டிபிகேஷனுக்கு ஏங்குற மனநிலையை உருவாக்கிடாதீங்க. மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் தீபா பிரதீப். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய்.